திடீர்னு யானைகள் கூட்டமா வர பொதுமக்கள் எல்லாரும் ஷாக் ஆயிருக்காங்க.
கேரளாவில் திருச்சூர் மாவட்டம் கண்ணன்குழி பகுதியில் சொகுசு விடுதிக்குள் புகுந்த யானை கூட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. கண்ணன்குழி பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக குட்டியுடன் உலாவரும் யானை கூட்டம் விவசாய பயிர்களை அழித்தும் மக்களை அச்சுறுத்தியும் வந்தது. இந்நிலையில் அங்கிருந்த சொகுசு விடுதியின் இரும்பு கதவை உடைத்து உள்ளே சென்று உலா வந்துள்ளது. இதன் பிறகு விடுதிக்குள் உலா வந்த யானை கூட்டம் பட்டாசு வெடித்து விரட்டியடிக்கப்பட்டது.
உத்தரப்பிரதேசத்துல ஒரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறி இருக்கு.
உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் கல்லூரி மாணவி ஒருவரை தெருநாய்கள் சூழ்ந்து கொண்டு தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளார். கல்லூரி முடிந்து வீட்டை நோக்கி சென்றபோது சாலையில் குரங்குகளுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த நாய்கள் அந்த மாணவியை கடித்து குதறியுள்ளன. இதனால் அவருக்கு பதினேழு தையல் போடப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.